ஹாய், நான் உங்கள் எஸ்எஸ் ஃபேமிலி. இன்றைக்கி நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோன்னா, நீங்கள் நினைப்பீங்க என்னடா சும்மா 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 இந்த பொம்பளை வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கா அப்படின்னு நினைப்பீங்க. சரி, அவர் தப்பு பண்ணதா க இப்போ வந்து நான் யாரை பற்றி பேச போகிறேன்னா கார்த்திக் கார்த்திகை பற்றி தான் இப்போ நான் பேச போகிறேன். சரிங்க, இப்போ அவர் தப்பு பண்ணிட்டாரா? இப்போ நான் அதனால் நீங்கள் வந்து தேவையில்லாமலாம் நீங்கள் அவரை பற்றி போடுவீங்களா? இப்போ வந்து நீங்கள் சொல்கிறீங்க நீயும் உள்ளே போவடி நீயும் உள்ளே போவடி அப்படின்னு நீங்கள் எல்லோருமே நீங்கள் அந்த கமாண்ட்டை தான் சொல்கிறீங்க. நீயும் உள்ளே போவ, கார்த்திக் எடுத்து நீயும் உள்ளே போவ. ஆமாம், நானே உள்ளே தான் ஒரு நாள் இருந்தேன். என்னையும் சேர்த்து தான் பிடிச்சாங்க. என்னையும் சேர்த்துனா நானும் என் தம்பி ஆனந்த் அவன் மூணு பேரும் தான் நாங்கள் வந்து பஸ்ஸில் ட்ராவல் பண்ணி வந்துட்டு இருந்தோம். சரிங்களா? எங்களை பிடிச்சது வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர், அங்கே தான் எங்களை வந்து பிடிச்சாங்க. ஸ்ரீவில்லிபுத்தூர்னா ஸ்ரீவில்லிபுத்தூர் இடையிலேயே நாங்கள் வந்து மாட்டுத்தாவணிலேயே மாட்டுறது. சரிங்களா? உங்கள்கிட்ட சொல்கிறதுக்கு என்ன, எங்களை வந்து ஈரோட்டிலேருந்தே ஃபாலோ பண்ணி ஃபாலோ பண்ணி என் தம்பியோட செல் நம்பரை வச்சு ட்ராக் பண்ணி வந்துக்கிட்டே தான் இருந்தாங்க. சரிங்களா? வந்து இதே வந்து ஸ்ரீவில்லிபுத் மாட்டுத்தாவணியில் வந்து அவங்க மாட்டுத்தாவணி பஸ் ஏறிட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. சொன்னதுக்கு அப்புறம் நாங்கள் வந்து டக்குன்னு வந்து தனியார் பஸ்ஸு ஸ்ரீவில்லிபுத்தூர் பஸ்ஸில் நாங்கள் ஏறிட்டோம். ராஜபாளையம் பஸ்ஸில் வந்து நாங்கள் ஏறிட்டோம். ஏறினதுக்கு அப்புறம் எங்களை வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீவில்லிபுத்தூர் வந்து இடையிலே வந்து எங்களை பிடிச்சிட்டாங்க. பிடிச்சி பிடிச்சி என்னையும் சேர்த்து தான் பிடிச்சாங்க. என்ன என்ன கார்த்திய ஆனந்த மூணு பேர்த்தையுமே எங்களை வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் இடையிலேயே நாங்கள் வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் பஸ் ஸ்டாண்டில் இறங்கணும். ஆனால் எங்களை வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் இடையிலே பிடிச்சிட்டாங்க. ஒரு ஸ்டாப்புக்கு முன்னாடியே இறங்குடான்ட்டாங்க. என்னையும் சேர்த்து தான் பிடிச்சாங்க. என்னை சேர்க்காம எல்லாம் யாருமே என்னை பிடிக்கவே கிடையாது. சரிங்களா? என்னையும் சேர்த்து தான் பிடிச்சிருந்தாங்க. நான் வந்து ஏன் நானும் தான் ஒரு நாள் ஃபுல்லாக உள்ளே இருந்தேன். ஏன் தப்பு எது கரெக்ட் எது எல்லாம் கண்டுபிடிக்கத்தான் செஞ்சாங்க. எப்படி தெரியுமா, இந்த விஷயம் நடக்கையில் நான் எங்கே இருந்தேன் அப்படின்னு தான் முத எடுத்தோடனே அவங்க வந்து கண்டுபிடிச்சதே. நான் இங்கே இருந்தேனா, நான் என் ஹஸ்பண்ட் இங்கே இருந்தாரா அப்படின்னு அவங்க ஃபஸ்ட்டு விசா இல்லை, நான் இந்த ஊரில் இருந்திருந்தேன்னா கண்டிப்பாக நானும் திவ்யா கூட உள்ளே போயிருந்திருப்பேன். அதை மட்டும் நல்லா புரிஞ்சுங்க. நீங்கள் நினைக்கிறீங்க ஓ வீட்டு, ஆமாம் என் வீட்டில் தான் நடந்துச்சு இந்த விஷயம் நடந்தது எனக்கு தெரிஞ்சிருந்துச்சா நீங்கள் மக்களை நீங்கள் சொன்ன மாதிரி நான் உள்ளே போயிருந்திருப்பேன்ல. ஆனால் நான் ஏன் உள்ளே போகல? நான் ஆனால் கரெக்டாக அஞ்சு மணிக்கு மாட்டினேன். சரிங்களா? அஞ்சு மணிக்கு கரெக்டாக வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் போலீஸ் ஸ்டேஷனில் என்னை கூட்டு போனாங்க. கூட்டு போயிட்டு ஆ ஒம்பது இல்லை சாரி ஏழு மணி எழுதி என்னை விசாரிக்கத்தான் செஞ்சாங்க. அதை வந்து நான் எங்கே இருந்தேன் என்ன ஏது அந்த பசங்கள்லேருந்து அந்த நான் அந்த ஊரில் தான் இருந்தேன்னா நான் எங்கே இருந்தேன் எல்லாமே அவங்களே பார்த்து அவங்களே கண்டுபிடிச்சிட்டாங்க. சரிங்களா? ஏன்னா என் மேலே தப்பு இல்லைன்ற வாசி தான் நான் இப்போ வெளியில் இருக்கேன். நீங்கள் நினைக்கிற மாதிரியெல்லாம் கிடையாது. சரிங்களா? நீங்கள் நினைக்கிற மாதிரியெல்லாம் நான் வந்து நீ வந்து தான் கூட்டி கொடுத்த, நீ இதுல வந்து இருக்க அப்படின்னு நீங்க தப்பு தப்பா என்னை வந்து கணக்கு போடுறீங்க பாத்தீங்களா? அதுதான் பெரிய தப்பு. ஏன்னா நீங்க நினைச்சு பாருங்க, நான் வந்து உண்மையாவே சொல்றேன், நான் ஒரு கஷ்டப்படுற ஃபேமிலி தான். அதுக்காக ஒருத்தவங்ககிட்ட பணத்தை வாங்கி பசங்களோட கூட்டி கொடுத்து சம்பாதிக்கிற அளவுக்கு கேவலமா இல்லை, சரிங்களா? என் சொந்த பந்தம்லாம் பேசுறீங்க, வாய்க்கு வந்தபடி பேசுறீங்க, என்ன பேசுறீங்க? எது நியாயம் எது உண்மைன்னு பேசுங்க, சரிங்களா? நீங்க பேசுற ஒவ்வொரு வார்த்தையும் என் காதுல வந்து விழுகுது, சரிங்களா? இங்க பாருங்க சொந்தக்காரங்களே, உங்களுக்கு நான் ஒன்னே ஒண்ணு நான் சொல்லிக்கிறேன், எனக்கு நீங்க தான் இவங்க தான் அவங்க தான் பேசுறது எனக்கு தெரிஞ்சிச்சு, நிறுவீங்கன்னு சொல்லி நான் உங்க வீட்டுக்கே வந்துருவேன். அதை மட்டும் நீங்க மனசுல வச்சுக்கங்க, என்னை பத்தி தெரியும், சரிங்களா? நான் உண்டு, என் வேலை உண்டு, அப்படித்தான் நான் இருக்கேன், சரிங்களா? எனக்கு கல்யாணம் ஆகி பன்னெண்டு வருஷம் ஆச்சு. எனக்கு வந்து நீங்க யாருமே வந்து ஒரு சின்ன ஹெல்ப் கூட பண்ணது கிடையாது, நூறுரூவா துட்டு கூட எங்களுக்கு கொடுத்தது கிடையாது. நீங்க வந்து என்ன பேசணும்னு அவசியம் கிடையாது. நான் நல்லவ, நான் கூட்டி கொடுக்கறவ, நான் ஒருத்தனை பிடிச்சிருக்கவ அப்படின்னு உங்க வாயி நீங்க பேசுங்க, எனக்கு ஃபீல் கிடையாது. ஏன்னா உங்களால எனக்கு வந்து ஒரு ரூபா கிடைக்க போறது கிடையாது, சரிங்களா? நீங்க வந்து இஷ்டத்துக்கு பேசுறீங்க, நீங்க பேசுறதும் தெரியும், நீங்க என்ன என்ன பேசுறீங்கன்னு தெரியும், இந்த பேசுறத அந்த ஊர்ல இருந்து எங்களுக்கு தகவல் சொல்றதும் தெரியும், சரிங்களா? நான் வந்து கேட்க ஆரம்பிச்சேன்னு வச்சுக்கோங்களேன், கேட்க ஆரம்பிச்சேன்னா உங்களுக்கு தெரியும் நான் எப்படி பேசுவேன், என்ன பேசுவேன்னு. என்ன பேசுற எவளுமே பத்தினி கிடையாது, சரிங்களா? ஏன்னா அவளுக அவளுக விஷயம்லாம் எனக்கே தெரியும். எப்படி சொல்லுங்க, ஏன் எங்க சொந்தக்காரங்களை பத்தி எனக்கு தெரியாதா? என்ன பேசுறதுக்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு? பேசுறத நிறுத்திக்கங்க, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். என்ன பேச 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 நான் பொறுமையா இருக்க மாட்டேன், நல்லா புரிஞ்சுக்கங்க சொந்தங்களே. இதுக்கு மேல எனக்கு வந்து ஏதாவது தகவல் வந்துச்சுன்னா அவன் சொல்றவன் இதுல இருந்து நான் ரெக்கார்ட் பண்ணி வச்சு உங்க வீட்டுல வந்து போலீஸ கூப்பிட்டு வந்து நான் கேவலப்படுத்துவேன். ஏன்னா என் புருஷன் வந்து இவங்க எல்லாம் பேசுறது வாசிதான் என் புருஷன் என் கூட வாழ மாட்டாரு அப்படின்னு சொல்லி நான் கம்ப்ளைண்ட் கொடுத்து நான் வந்து என்ன பண்ணுவேன்னு உங்களுக்கே தெரியும். அதையும் நீங்க நல்லா தெரிஞ்சுக்கங்க. உங்களுக்கு தெரியும், சில மாசத்துக்கு முன்னாடி நான் என்ன பண்ணுனேன்னு கூட உங்களுக்கு தெரியும். அதை நீங்க நல்லா மனசுல ஏத்திக்கங்க, புத்தியில ஏத்திக்கங்க. அதுக்கப்புறம் நான் ஒன்னே ஒண்ணு சொல்லிக்கிறேன், நான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனேன் வந்தேன், நான் வந்து எந்த தப்பும் பண்ணலை, நான் இந்த ஊர்ல இந்த சம்பவம் நடந்தப்ப இல்லை அப்படின்னு மக்களுக்கு மக்களுக்கு தெரியல, போலீஸ்காரங்களுக்கு தெரியும். அதனாலதான் என்னை வெளியில் வெளியில விட்டுட்டாங்க. நான் வந்து மீடியாலையும் வரல, செய்திலையும் வரல, எந்த யூடியூப் எதுலையுமே நான் வரல, சரிங்களா? ஏன் மேல தப்பு இருந்துச்சுன்னா இன்னியாரம்பல கொட்டை கொட்டை எழுத்துல எஸ் எஸ் ஃபேமிலி அத்திகுளம் சோபனா சோனா சோபனான்றதோட சோனா அப்படின்னு இன்னி யாரம் போல நானும் கார்த்திக், ஆனந்த் இவங்கள மாதிரி நான் அந்த திவ்யா கள்ளச்சி, சித்ராமா இவங்கள மாதிரி நானும் வந்துகிட்டே இருப்பேன். சரிங்களா? ஏன் இந்த நியாயத்தை நான் நீங்க நான் எனக்கு ஏன் நான் உங்களுக்கு புரிய வைக்கணும்னு எனக்கு தோணுது. நீங்க சொல்றீங்களா பாத்தீங்களா, உள்ள போவடி உள்ள போவடி, உன்னை விசாரிச்சு என்னை விசாரிச்சாங்க என்னை விசாரிச்சாங்க நான் இல்லைன்னு சொல்லல. என்னை விசாரிக்க விட்டின்னு தானே நான் வந்து இப்படி வெளியில இருக்கேன். என்னமும் சொல்றேன், என் மேல தப்பு கிடையாது. என்ன பேசுறதுக்கு உங்களுக்கு வேஸ்ட்டு. நான் அதைத்தான் சொல்லுவேன். என் என்னை என் பேசுறது வேஸ்ட். என்னால் வந்து என் தம்பி உள்ளே இருக்கிறதுனால வந்து அந்த மனநிலை சரியில்லாமல், நான் குளிக்காம இது பண்ணாம, எனக்கு மனசே சரியில்லாம, என்னடா இப்படி போய் வாண்டடா மாட்டிக்கிட்டானே, ஆனா அவன் மேல தப் அவன் மேல தப்பு இல்லையா, அவனுக்கே தெரியாதே அப்படின்னு எங்களுக்கும் மனவேதனை கஷ்டமா இருக்கத்தான் செய்யுது. சரிங்களா? நீங்களா ஒண்ணு நினைச்சு இவன் அப்படி அவன் அப்படி இவன் அப்படி, தயவு செய்து இன்னமும் நான் திரும்ப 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 சொல்றதே, கார்த்தியோட ஃபேமிலியை யோசிச்சுக்கோங்க. அவனுக்குன்னு ஒரு மனைவி இருக்கு, குழந்தை இருக்கு, மன ரீதியா ரெண்டு பேரும் பாதிக்கப்படுறாங்க. உங்க இஷ்டத்துக்கு சுத்தி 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 அவனவே தான் போடுறீங்க. ஆமா, அவன் மீடியால பாப்புலரா தான் இருக்கு, அதுக்கு நீங்க பாப்புலர் ஆகுறதுக்கு கார்த்தி ஃபேமிலி என்ன பண்ணுவாங்க? அதை மட்டும் நீங்க மனசுல வச்சுக்கோங்க. தயவு செய்து தயவு செய்து அவனை திரும்ப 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 கேவலப்படுத்தாதீங்க. அவன் வெளியில வந்ததுக்கு அப்புறம் தான் அவன் என்ன பண்ணுனியான்னு உங்களுக்கு தெரியும். சரிங்களா? நான் கசகசன்னு பேச விரும்பல. நான் அடுத்த வீடியோல எதுவாக இருந்தாலும் இன்னும் இன்னும் பல உண்மைகள்லாம் இருக்கு. உண்மைகள் இருக்குன்னா நீங்க தப்பாலாம் நீங்க அது இதுன்னு நினைச்சுக்கிறாதீங்க. என் மேல தப்பு இல்லை, என்ன போலீஸ்காரங்க வெளில விட்டுட்டாங்க. சரிங்களா? அதைத்தான் நான் வந்து உங்கள்கிட்ட இன்னைக்கு வந்து பேச வந்தேன். ஓகேங்களா? ஓகே, பாய். இன்னும் அடுத்த வீடியோல இன்னும் திரும்ப திரும்ப நம்ம நிறையா பேசுவோம். Okay, bye.